அவங்களதான் நமக்கு பிடிக்கும் போலீஸ் சப்போர்ட் வரையே சில நேரங்களில் இந்த திமுக அரசு அந்த கோயம்புத்தூர்ல நாங்க பிரச்சாரம் பண்ணியிருக்கோம் பதினைஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம் எங்களுக்கு தெரியும் போலீஸ்காரங்களே சொன்னாங்க சில போலீஸ்காரங்க பெரிய ரெஸ்டாரண்ட்ல ரூம போட்டுக்கிட்டு அங்க இருந்துகிட்டு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து பணப்பட்டு வாடா பண்ணி திமுக ஜெயிச்சது இல்லாம அதிமுக நம்ம பாரதிய ஜனதாவுடைய மாடு மாநில தலைவர் எக்ஸ் ஐபிஎஸ் பி எஸ் போலீஸ் துறையை விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய வந்தா அவர் எல்லாருக்கிட்டையும் கண்ணியமா நடத்துக்காது உங்களை மாதிரி வந்து ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாருக்கும் கண்ணியமா நடத்துக்காது அந்த மாதிரி வாழ போயிட்டு அந்த மாதிரி வாழ போய் ஆடை வெட்டி நீங்க பண்றீங்க அது ஆட்டுக்குட்டியில் விளையாது சிங்கக்குட்டி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் நான் இந்த கலெக்டர் மனுவை கொடுத்துட்டு இவனை இவனுங்களை ஆடை அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னானுங்கல்ல அவனுங்களை கைது பண்ற வரைக்கும் விடவே மாட்டோம் இந்த போராட்டத்தோட தொடர் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது இனி இனி இனிவரும் காலங்களில் மாற்றுத்திறனாளிகளை வச்சோம் பெண்களை வச்சோம் புதிய வச்சோம் இதே செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ்ல நாங்க வந்து கண்டிப்பா செங்கல்பட்டு கலெக்டர் ஆபீஸ் நாடு முழுவதும் நாடு முழுவதும் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக வெடிக்க செய்வோம் ஆனா நாங்க கண்ணநாயக கடமையா இருக்கோம் அந்த மாதிரி மற்றவங்க கல் ஊட்டியோ அந்த மாதிரி பண்ண மாட்டோம்

சொல்றாங்க அவங்க உறுப்பினர் பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் நடத்தும் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் எம் எஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றைய இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி தொடர்புக்கு டபுள் நைன் டூ நைன் டூ ட்ரிபிள் ஜீரோ ஒன் செவன் செவன் த்ரீ ட்ரிபிள் ஃபைவ் ஒன் செவன்